திருப்போரூர் அருகே நூறு ஆண்டுகள் பழமையான சங்கோதி அம்மன் கோவிலை இடிக்க தனிநபர் முயற்சிப்பதை கண்டித்து அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து கோவிலின் முன்பு குவிந்ததால் பரபரப்பு. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருகே உள்ள செங்காடு கிராமத்தில் சங்கோதி அம்மன் கோவில் உள்ளது. நூறு வருட பழமையான இந்த கோவில் அமைந்துள்ள இடத்தின் பின்புறம் அதே பகுதியை சேர்ந்த குமார் என்பவருக்கு சொந்தமாக சுமார் பத்து ஏக்கர் நிலம் உள்ளது. காலியிடத்திற்கு நேராக வழி வேண்டும் என்பதற்காக கோவிலை இடிக்க முயற்சி செய்வதாக கூறி அதிகாரிகள் மற்றும் போலீசார் வருவதாக வந்த தகவலை தொடர்ந்து அப்பகுதி மக்கள் கோவிலில் அருகில் குவிந்தனர். மேலும் இப்பகுதி மக்கள் பழமையான இந்த கோவிலை காலம் காலமாக வழிபட்டு வந்ததாகவும், தற்போது தனி நபருக்காக இடிக்கப் போவதாக வந்த தகவலை அடுத்து அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் கோவில் முன்பு குவிந்ததுடன் கோவிலை இடிக்க எதிர்ப்பு தெரிவித்தனர். இதுகுறித்து விசாரித்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வரை பிடாரி கோவில் என்று கிராம வரைபடத்தில் இருந்ததும், சர்வே எண் இருபத்தி ஏழு பார் இருபத்தி ஒன்றில் கிராம நந்தத்தில் கோவில் உள்ளதும் தெரியவந்தது.
இந்த கோயில் வந்து சுமார் நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கோயில். முன்னாடி இந்த இது சுர இது ரயத்வாரி ஒழிச்சு வர்றதுக்கு அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஐம்பதுக்கு அப்புறம் இது அம்மன் கோயில், சங்கோதி அம்மன்ற கோயிலில் இதை வணங்கி வரோம். இந்த கோயில் பழசாக நூறு வருஷமாக இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் இந்த கோயிலை மீண்டும் புதுப்பிச்சு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அதனுடைய கல்வெட்டு வந்து கோயில் வாசப்படியிலேயே இருக்குது. அப்படிப்பட்ட கோயிலை செங்காடு கிராமத்தை சே அதே இதே ஊரை சேர்ந்த குமார் என்றவர் இந்த கோயிலுக்கு பின்னாடி ஒரு பத்து ஏக்கர் இடம் வாங்கியிருக்காரு. இடம் வாங்கி பிளாட் போட்டார். இதில் என்ன ஒரு இது அப்படின்னா, ரெவன்யூ போர்டில் வந்து நில வரி திட்டத்தை விட தொண்ணூற்றி ஆறில் நிலவரி இது அந்த ஒழிப்பு திட்டத்தின் கீழே கிராம கிராம நத்தம் கிராம நத்தம் நிலவரி கிராம கிராம நத்தம் திட்டத்தின் கீழே தொண்ணூற்றி ஆறில் சப்டிவிஷன் பண்ணுறாங்க. சப்டிவிஷன் பண்ணி எல்லா ஊரெல்லாம் எல்லாம் கரெக்ட் பண்ணும்போது இந்த இடத்த மட்டும் நேராக இருபத்தி ஏழு இருபத்தொன்னுன்னு சொல்லி ரோடு ஆக்கிட்டாங்க. ரோடு ஆக்கி போட்டு இதை கண்டுக்காத அப்படியே விட்டு போயிட்டாங்க. இது சுற்றி ஒரு கோயில் சொன்ன இடத்துல சுற்றி ஒரு எண்பது சென்ட்டுக்கு மேலே இடம் இருக்குது. ஏழு மீட்ரு கோயில் கட்டாங்க. அந்த ஏழு மீட்ரு கோ மீட்டரில் கோயில் நடுவில் இருக்குது. பின்னாடி ஒரு பத்து மீட்ரு இடம் இருக்குது, கோயிலை சுற்றி வர இடம். அந்த பின்னாடி இந்த கோயிலை வந்து இப்போ புதுசாக கட்டிட்டாங்க. நாங்கள் நிலம் வாங்கிறதுக்கு முன்ன அதனால இந்த கோயிலை எடுத்துட்டு இடிச்சிட்டு பக்கத்தில் க அதனுடைய இடம் இருக்குது. பதினாறில் பதினாறு வந்து அதுக்கு சொந்தமான இடம். அந்த கோயிலுக்கு அந்த காலத்துலேருந்து ராயதாரியத்தில் அந்த பிடாரி கோயில் மேலே இருக்குது. ஆனால் இவர் புதுசாக கோயில் கட்டிட்டதாகவும், இந்த கோயிலை எடுத்துட்டு நான் பக்கத்தில் கட்டித்தரேன், நானே கட்டித்தரேன், எனக்கு வந்து நேராக ரோடு அமைச்சு தரணும்னு சொல்லிட்டு தகராறு பண்ணின்னு வராரு தொடர்ந்து. ஏற்கனவே ஹைகோர்ட்டில் போட்டார். ஹைகோர்ட்டில் வந்து மனு தள்ளுபடி ஆயிடுச்சு. ரெண்டாவதும் போட்டு கலெக்டர் மேலே போட்டிருக்காரு, இந்த ரோடை எங்களுக்கு ஒதுக்கி தரணுன்னு. ஆனால் அதுவும் நிலுவையில் இருக்கும்போது ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நைட்டில் வந்து ஜேசிபி வச்சு கோயிலுக்கு பின்னாடி வந்து ரோடு போட்டு ஜல்லி கொட்டினார். அதனால் இப்போ தடை தகராறாக இருக்குது. இது விசாரணைக்கு கலெக்டருக்கு, ஆர்டிஓவுக்கு எல்லாருக்கும் எல்லாருக்கும் போலி போலி அந்த இது இந்த தகராறுல வந்து நாங்கள் தடுத்து நிறுத்தினோம். போலீஸ் வந்துடுது. அப்போ போலீஸ் மூலியமாக பீஸ் கமிட்டி அமைச்சாங்க. அந்த பீஸ் கமிட்டியில் வந்து கலெக்டர் ஆர்டிஓ இப்போ சத்யநாராயணன் ஒருத்தர் புதுசாக வந்திருக்காரு. அவர் நேரடியாக கூப்பிட்டு விசாரணை பண்ணார். விசாரணையெல்லாம் அங்கே எல்லா ஸ்டேட்மெண்ட்டையும் கரெக்டாக சொல்லிட்டு வந்தோம். அவர் இது பண்ணார். ஆனால் அவர் விசாரணையில் ஒரு தலைபட்சமாக இந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்த, என்னுடைய சொந்த இடத்துல அந்த அவர் இடம் வந்துச்சு, அதனால் அதை இடித்து எடுத்து சைடில் ரோடு கொடுங்க, அதுக்காக இன்னைக்கு வரதா இருந்தாங்க. இந்த கோயில் அப்படியே இருக்கணும், நூறு வருஷத்து கோயில், அது இடிக்கக்கூடாது. பாரம்பரியமாக இருக்கிற கோயில் இது. ஊரில் எல்லாரும் வணங்குற ஒரு கோயில், முக்கியமான கோயில், அம்மன் கோயில்.
எந்த காரணத்தை கொண்டும் ஊர் மக்கள் நாங்கள் விட மாட்டோம்.